ராமநாதபுரம் தாம்பரம் தாம்பரம் ராமநாதபுரம் ரயிலின் சேவையை அக்டோபர் இறுதி வரை நீட்டிச்சிருக்காங்க தெற்கு ரயில்வே. இந்த ரயில் வந்து அக்டோபர் வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்த நிலையில் வந்து இந்த ரயில் வந்து தாம்பரத்துலேருந்து ராமநாதபுரத்துக்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையும், ராமநாதபுரத்துலேருந்து தாம்பரத்துக்கு நவம்பர் ஒன்று வரையும் நீட்டிச்சிருக்காங்க. அதாவது தாம்பரத்திலிருந்து தீபாவளி அன்றும் மற்றும் ராமநாதபுரத்துலேருந்து தீபாவளி முடிஞ்சு சென்னை செல்வதற்கு ஏதுவாக இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாம்பன் பாலம் திறக்கப்படும் போது இந்த ரயிலானது நிரந்தர ரயிலாக உடனடியாக மாற்றப்படும். அந்த இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இந்த ரயில் இயங்குற எண் பார்த்தீங்கன்னா zero six one zero three zero six one zero four இந்த நம்பர் தான் வந்து தெற்கு ரயில்வே சார்பாக தினசரி இயக்க பரிந்துரை செய்யப்பட்ட ரயிலில் இருந்துச்சு. ஆனால் இந்த ரயிலில் வந்து ஒரு மாற்றம் செஞ்சுருக்காங்க. மக்களே, நிறைய பேருக்கு தெரியல, இந்த ரயிலானது தாம்பரத்துலேருந்து ராமநாதபுரத்துக்கு இரவு நேர ரயிலாகவும் ராமநாதபுரத்துலேருந்து தாம்பரத்திற்கு பகல் நேர ரயிலாகவும் இயக்கப்படுகிறது. Train number zero six one zero four Ramanathapuram Tambaram ரயிலானது ராமநாதபுரம் ரயில் நிலையத்திலிருந்து ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளி ஆகிய கிழமைகளில் காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு இரவு பதினொன்று பத்து மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். ஆனால் இந்த ட்ரெயின் வந்து நேற்று வந்து போகும்போது தாம்பரம் ரயில் நிலையத்தை குறித்த நேரத்தை விட ஒரு மணி நேரம் முன்னதாக போயிருச்சு. இந்த ரயில் வந்து தொடர்ந்து பகல் நேர ரயிலாக இயங்கினால் பத்து அப்போ இப்போ வந்து ராமநாதபுரத்தில் பத்து ஐம்பத்தஞ்சுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரெயின் ராமேஸ்வரத்துலேருந்து புறப்படும் போது காலையில் பத்து மணிக்கு புறப்படும். இந்த பத்து மணிக்கு புறப்படும் அப்படிங்கிற டயத்தை வந்து ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் அல்லது எட்டு மணி அப்படின்னு மாற்றும் போது தாம்பரத்துக்கு வந்து இன்னும் வந்து சீக்கிரமாக சென்று சேரும். இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நார்த் இந்தியா போகிற ட்ரெயின்ஸை வந்து இங்கேருந்து போகிற மக்களால் கேட்ச் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வந்து தாம்பரத்துலேருந்து நம்ம சென்னை போனோம்னாலும் அவங்களுக்கு அந்த மெமு ரயில் சேவை எல்லாமே வந்து உடனே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ட்ரெயினோட டைமிங் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை என்றால் இந்த ட்ரெயின் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு இரவு நேர ரயிலாக தான் இயக்குனாங்க இரு திசைகளிலும். ஸோ இரவு நேர ரயிலாக இயக்கும் போது இந்த ரயில் வந்து நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இப்போ வந்து பகல் நேர ரயிலாக இயக்கும் போதும் நல்ல வரவேற்பு பெறுது. அப்படி இல்லைன்னா இந்த ரயிலை வந்து ஒரு இரவு நேர ரயிலாக இரு திசைகளிலும் இயக்கும் பட்சத்தில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து சென்னை செல்ல மூன்றாவது ஒரு பெர்ஃபெக்டான இரவு நேர ரயில் கிடைக்கும். இந்த ட்ரெயினில் வந்து ஏழு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்குது. ஸோ மக்களே வந்து நீங்கள் சென்னை போகும்போது மற்ற ட்ரெயினில் கூட்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரெயினை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சென்னையிலேருந்து வரும்போதும் இந்த ட்ரெயின் வந்து காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேர்ந்துடும். அதாவது தாம்பரத்துலேருந்து மாலை ஐந்து மணிக்கு எடுக்கும் ரயிலானது மறுநாள் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வரும். ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிங்கிறது ரொம்ப கொஞ்சம் லேட்டு தான். ஆனால் வந்து அதை விட ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ராமநாதபுரம் ரயிலத்தை வந்து சேர்ந்துடும். யஸ்வந்த்பூர் ஹோசூர், ஹோசூர் யஸ்வந்த்பூர் இடையே கூடுதலாக ஒரு மெமு ரயிலை வந்து தென்மேற்கு ரயில்வேயானது அறிமுகப்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட கொரோனாக்கு முன்னாடி நிறுத்தப்பட்ட ரயிலானது மீண்டும் வந்து அதன் சேவையை துவங்க இருக்கு. ட்ரெயின் நம்பர் இந்த ரயிலானது ஹெப்பால், பானஸ்வாதி, கார்மேல்ராம் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக இயக்கப்பட உள்ளது. நடுவில் வந்து இன்னும் வந்து சின்ன சின்ன ரயில் நிலையங்கள் ஸ்டாப்ஸ் இருக்குது. அதை நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். மறுமார்க்கத்தில் train number zero six two zero four Hosur Yesvantpur ரயிலானது ஹோசூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று இருபது மணிக்கு புறப்படும் ரயிலானது யஷ்வந்த்பூர் ரயில் நிலையத்தை அன்று மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலின் சேவையானது வாரத்தில் ஆறு நாட்களும் இயங்கும். ஞாயிறு மற்றும் இந்த ரயிலின் சேவையானது இருக்காது. கோயம்புத்தூர் பகத்கோத்தி, பகத்கோத்தி கோயம்புத்தூர் இடையே இயங்கும் சிறப்பு ரயிலின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் பகத்கோத்தி இடையே இயங்கும் ரயிலின் சேவையானது நவம்பர் இருபத்தி எட்டு வரையும், பகத்கோத்தி கோயம்புத்தூர் இடையே இயங்கும் ரயிலின் சேவையானது டிசம்பர் ஒன்று வரையும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero six one eight one Coimbatore Bhagat Kothi ரயிலானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை பதினொன்று முப்பது மணிக்கு பகத்கோத்தி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one eight four Bhagat Kothi Coimbatore ரயிலானது பகத்கோத்தி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு நான்காம் நாள் காலை எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்களா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.